ஆதியும் அந்தமும் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். பரிசுத்த வேதாகமத்தின்படி உலகின் எதிர்காலத்தை குறித்து இன்று நாம் காணலாம். ஆதியாகமம் பதினோராவது அதிகாரம் முதல் நான்கு வசனங்களில் பாபேல் கோபுரத்தை கட்ட உலக மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்த போது அது கட்டிடக்கலையை பற்றியது அல்ல, கர்த்தரின் வழிநடத்தல் இல்லாத தன்னாட்சியை பற்றியது. இன்றும் உலகளாவிய மதிப்பீட்டு முறை ஒரே தேவனை நம்புவதன் மூலம் உலகத்தை ஒருமைப்படுத்த விரும்புவதில்லை. மாறாக சாத்தானின் உலகளாவிய கட்டுப்பாட்டின் மூலம் உலகை ஒன்றிணைக்க விரும்புகிறது. இயேசு கிறிஸ்து தனது முதலாம் வருகையின் போது மத்தேயு இருபத்தி நான்காவது அதிகாரம் நான்காவது வசனத்தில், ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள் என்று எச்சரித்ததில் ஆச்சரியமில்லை. உண்மையான சுதந்திரம் மனித ஆத்துமாவில் தொடங்குகிறது. வேதாகமத்தில் உள்ள தீர்க்க தரிசனங்கள் நம்மை பயமுறுத்துவதற்கல்ல, ஆனால் பயங்கரமான எதிர்காலத்திற்கு நம்மை ஆயத்தப்படுத்துவதாகும். எல்லா எச்சரிக்கைகளும் தெளிவான அழைப்புடன் வராது. நாம் வெளிப்படுத்தல் புத்தகத்தை பார்க்கும் போது வரலாறு முழுவதும் சாத்தான் கொம்புகள் கொண்ட ஒரு அரக்கனை போல ஒருபோதும் தோன்றுவதில்லை. ஆனால் ஒளியின் தூதனாக தோன்றுகிறான் என்று ரெண்டு கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் பதினாலு பதினைந்து வசனங்கள் கூறுகிறது. பயபக்தி இல்லாத தொழில்நுட்பம் ஆவிக்குரிய தடைக்கும் கொடுங்கோலாட்சிக்கும் வழிவகுக்கிறது. இன்று பணம் என்பதே இல்லாமற் போனால் நீங்கள் என்ன செய்வீர்கள்? நீங்கள் வாங்கவோ விற்கவோ வேண்டிய டிஜிட்டல் நாணயமான ஆறு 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 முத்திரையை நீங்கள் தெரிந்தே ஏற்றுக்கொள்வீர்களா? இதைத்தான் அப்போஸ்தலர் யோவான் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே வெளிப்படுத்தின விசேஷம் பதிமூன்றாம் அதிகாரம் பதினாறிலிருந்து பதினெட்டு வசனங்களில் எழுதியிருக்கிறார். தேவனுடைய வார்த்தையில் நடப்பது பாதுகாப்பாகும். மேலும் எதிரியும் தந்திரமாக இருக்கிறான். அவன் முன் கதவு வழியாக அல்ல, பின் கதவு வழியாக உலகத்திற்குள் நுழைவான். நேரம் ஓடிக்கொண்டிருக்கிறது. உலகம் விரைவில் இருளின் சகாப்தத்தில் மூழ்கிவிடும். அதனால்தான் மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்தில், ஏனெனில் உலகம் உண்டானது முதல் இதுவரைக்கும் சம்பவித்திராததும் இனிமேலும் சம்பவியாததுமான மிகுந்த உபத்திரவம் அப்பொழுது உண்டாயிருக்கும் என்று இயேசு கிறிஸ்து கூறினார். மேலும் இருபத்தி இரண்டாவது வசனம், அந்நாட்கள் குறைக்கப்படாதிருந்தால் ஒருவனும் தப்பி போவதில்லை என்று கூறுகிறது.
நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அர்மகெதோனில் நடக்கும் போரில் உலகத்தின் முடிவை குறித்தும் அதைத் தொடர்ந்து இயேசு கிறிஸ்துவுடன் பூமியில் இஸ்ரவேலில் ஆயிரம் ஆண்டு ஆட்சியை பற்றியும் வேதாகமம் முன்னறிவித்துள்ளது. சற்றே சிந்தியுங்கள். நாளை சந்திக்கலாம். ஆமேன்.